கணக்கன்பட்டியார் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், சரயோகத்தில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, என் பேர் ராம் பிரகாஷுங்க ஐயா. எனக்கு பார்த்தீங்கன்னா போய் செக் பண்ணுங்க ஐயா. ப்ரெஷரு பார்த்தா 500க்கு மேலே இருக்குதுங்க ஐயா. தலை சுத்தல் அடிக்கடி வந்துட்டு இருக்குதுங்க ஐயா. கீழே உழுகிற மாதிரியே இருக்குதுங்க ஐயா. இதுக்கு என்னங்க ஐயா பண்ணலாம்? ஐயா, தலை சுத்தலுங்களா ஐயா? ப்ரெஷர் தானே ஐயா, ஒன்றும் வேண்டாங்க ஐயா. முக்கணின்னு சொல்ல முக்கணி இருக்கு பார்த்தீங்களா? மா பழா வாழைன்னு சொல்லுவோம் முக்கணி. ஆனால் இந்த முக்கணியை மாம்பழத்தை நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னு வைங்க, ப்ரெஷரே இருக்காது. உங்களுக்கு நல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து வைட்டமின் ஏ சத்து நல்லா இருக்கும். இது வந்து குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வர சாப்பிடலாம். நீங்கள் சாப்பிடுங்க ஐயா, உங்களுக்கு வந்து ப்ரெஷர் அப்புறம் பாருங்க குறைஞ்சிரும். கண்ணு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். கண்ணு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். இந்த செவ்வாழை பழத்தை நீங்கள் அதே மாதிரி நைட்டு சாப்பிட்டு வாங்க. படுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செவ்வாழை பழம் சாப்பிடுங்க. உங்களுடைய வீரியம் நல்லா இருக்கும், அணுக்கள் உடம்புல நல்லா உற்பத்தி ஆகும். அப்படிங்களா ஐயா? ரொம்ப நன்றிங்க ஐயா உங்களுக்கு. அதே மாதிரி நான் செஞ்சு பார்த்துட்டு வர்றேங்க ஐயா. ஆகலன்னு வைங்க ஐயா, ஆயிருங்க ஐயா. ஆகலன்றதெல்லாம் உங்கள் வாயில வரவே கூடாதுங்க ஐயா. அப்படிங்களா ஐயா? சரிங்க ஐயா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.